வணக்கம். இன்னைக்கு இழந்த அனைத்தையும் திரும்ப பெறத்துக்காக ஒரு பரிகாரம், அதுவும் தேங்காயை வச்சு. அது எப்படி அப்படின்றத உங்களுக்கு நான் விரிவாக சொல்கிறேன். இது உங்கள் Simple tamil facts channel. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் என் மனதார நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, நிறைய இழந்திருப்போம். ஒரு சில இழப்புகளை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, அது விதியின் வசம். அதே மாதிரி ஒரு சில இழப்புகளை நம்மளால் சரி கட்ட முடியும், ஈடுகட்ட முடியும். அது என்ன அப்படின்னா பணம், நகை, சொத்து, இதெல்லாம் நம்மளை ஏமாற்றிருப்பாங்க. தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருப்பாங்க, ஆனால் கடைசி வரை தரமாட்டாங்க. எவ்வளவோ போராடி இருப்போம், ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஏமாற்றணும்னு அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறவங்களுக்கு நம்மளுடைய சொத்தோ நம்மளுடைய பணமோ நம்மளுடைய நகையோ நமக்கு திரும்ப கிடைக்கிறதுக்காகத்தான் இந்த தேங்காயை வச்சு பரிகாரத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதோட வேதனை சொல்லி மாளாது. அந்த பொருள் நம்ம கையை விட்டு போன பிறகு நம்ம எவ்வளோ அவசரப்பட்டிருப்போன்றதை ஃபீல் பண்ணாதாங்க உணர முடியும். மற்றவங்களுக்கு சொன்னால் நம்மளுடைய வேதனை அவங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி ஒரு துன்பம், நம்பி கொடுத்து பணம், நகை, சொத்து போயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் இருக்கும் தெரியுமா? வாங்க, அது எனக்கு புரியுது, நல்லாவே புரியுது. கொடுத்த பணம், நகை, சொத்து திரும்ப கிடைக்கணுமா? இந்த பரிகாரத்தை நீங்கள் என்றைக்கு செய்யணும்? சனிக்கிழமை செய்யணும். எந்த நேரம் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல தேங்காயை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டிங்களா? இப்போது கரெக்டாக உடைக்கணும். சம பங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த தேங்காவை ஒன்று தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு தேங்காய், அதை ரெண்டு பாதியாக உடைச்சிக்கோங்க. கரெக்டாக உடையணும். அது உடஞ்ச பிறகு அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இதை உங்கள் பூஜை ரூம்லேயே செய்யலாம். இதுக்கு வந்து ஒரு சில பொருள் நான் அதில் போடணும், அதுதான் முக்கியம். தேன், கோதுமை மாவு, சர்க்கரை, வெள்ளை எள், இதை ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து ரெண்டு தேங்காய் மூடிலையும் போடணும். நம்ம வந்து ஒரு தேங்காயை ரெண்டாக பிரித்தோம் இல்லையா, ரெண்டுத்துலேயுமே இந்த மாதிரி நம்ம போடணும். போட்டுட்டு நீங்கள் பூஜை அறையில் அங்கே வச்சிடுங்க தேங்காவை. என்ன பண்ணுங்கள், நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. வீட்டில் ஏற்கனவே தீபம் எரியணும். அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சிங்க. இப்போ இதில் பொருளெல்லாம் போட்டுட்டீங்க. உட்காந்துக்கோங்க. சாமி முன்னாடி உட்காந்துட்டு ரெண்டு கையில் ரெண்டு தேங்காவை வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனசார உங்கள் குலதெய்வமோ உங்கள் இஷ்ட தெய்வமோ உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள மனசார வேண்டுங்க. இந்த மாதிரி நான் வந்து என்னார் பேர் சொல்லியே வேண்டுங்க. உங்கள் சொத்தை ஏமாத்தினவங்க பேர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அவங்க தான் என்னை ஏமாத்துனாங்க அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். அதேமாதிரி பணம், நகை இவங்க தான் என்னை ஏமாத்துனாங்க உங்களுக்கு தெரியும். அந்த பேரை சொல்லியே வேண்டுங்க.
இந்த மாதிரி எனக்கு அவங்க என்னுடைய நகை, என்னுடைய பணம், என்னுடைய சொத்தெல்லாம் அவங்க ஏமாற்றிட்டாங்க இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது எப்படியாவது திரும்ப எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிக்கோங்க, மனம் உருகி வேண்டிக்கோங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், அந்த துன்பத்துக்கு நமக்கு பலன் கிடைக்கணும்ல. நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டு போயிருக்காங்கல்ல. ஸோ நீங்கள் மனமுருகி வேண்டிக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு சொத்து அதே தான், பணம் நகை சொத்து எல்லாத்துக்கும் இதே பரிகாரம் தான். பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இதில் வந்து உங்களுக்கு எதிரி எதிரி இருப்பாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு துரோகி, அவன் பேரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவனாலே நீங்கள் இவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிருக்கீங்க. ஸோ அவன் பேரையும் நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு சரியாக மனசார மனமுருகி உங்கள் தெய்வத்தை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டிங்களா? இப்போ அந்த தேங்காயை எடுத்துகிட்டு போயிட்டு யாரும் கால்படாத இடமா இருக்கணுங்க. அந்த இடத்துல குப்பையிலலாம் போடக்கூடாது. இதுக்கு இங்கே ஹைலைட் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, மண்ணில் தோண்டி புதைக்கணும். அதுதான் அங்கே. இப்போ கால்படாத இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு மண்ணை தோண்டி புதைச்சிடுங்க. அந்த 2 தேங்காயும் 2 மூடி இருக்கு இல்லையா, கட் பண்ணுமே அது. அப்படி இல்லை அப்படின்னா அரச மரத்தடியில் இதை புதைச்சி விட்டுடுங்க. அரச மரத்தடினா கோயிலெல்லாம் விடுவாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி இடமா பார்த்து புதைச்சி விட்டுடுங்க. மொத்தத்தில் யாரும் கால்படாத இடமா பார்த்து அந்த மண்ணுக்குள்ளே தோண்டி இந்த தேங்காயை புதைச்சிட்டது அதுதாங்க அங்கே முக்கியம். புதைச்சிட்டு வந்துடுங்க. ஏன் நான் மண்ணில் புதைக்க சொன்னேன் அப்படின்னா, மண்ணுக்குள்ளே வாழும் ஜீவராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த தேன், இந்த கோதுமை மாவு இதையெல்லாம் சாப்பிடும்போது நம்முடைய கர்மா அது ஏற்றுக்கும், நம்ம கர்மாவை தீர்த்துரும். ஸோ நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். இதனால் ஏமாற்றும் நோக்கம் வச்சுருக்காங்க இல்லையா, நம்ம நகை பொருள் பணம் சொத்துலாம் ஏமாற்றினவங்க ஏமாற்றணும்னு அவங்க முடிவே பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய மனநிலை மாறும். இந்த பொருளெல்லாம் அந்த ஈ எறும்பு ஜீவராசி சாப்பிடும்போது நம்மளுடைய கர்ம வினையும் தீரும், அவங்களுக்கும் மனநிலை மாறும். என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம செஞ்ச தப்பு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி அந்த நகை பணம் சொத்தெல்லாம் திரும்ப நம்மக்கிட்டேயே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னா 7 வாரம் செய்யணுங்க. தொடர்ந்து செய்யணும். இந்த 7 வாரம் முடிவதற்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் தெரியும். ஒரு தேங்காய் போதும் இந்த பரிகாரத்துக்கு. இந்த மாதிரி 7 வாரம்னா 7 தேங்காய், அவ்வளவுதான். என்னென்னா மண்ணுக்குள்ளே நீங்கள் புதைச்சே ஆகணும், குப்பையில் போடக்கூடாது. அதுதான் இங்கே விஷயம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இழந்த பொருட்கள் திரும்ப நமக்கு கிடைக்கும்.